Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்கள்ங்க. ஏன் இதை நான் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஆண்டுடைய இறுதி கட்டத்தில் வந்திருக்கோம். இறுதி மாதமான டிசம்பர் மாதம் நடந்துகிட்ருக்கு. இந்த டிசம்பர் மாதம் முடியறதுக்குள்ளே ரெண்டு டைம் சுக்கிரன் வந்து பயிற்சி ஆக போகிறாரு. இந்த பயிற்சி காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். இந்த பயிற்சியினால் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் முப்பத்தொன்று வரையும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இந்த டிசம்பர் முப்பத்தொன்று வரையும் உங்களுக்கு சுக்கிரன் இருமுறை பயிற்சி ஆகிறதுனால ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்ன பலன்கிறத பார்க்கலாம். பொதுவாக செல்வம், ஆடம்பரம், திருமண சுகம் உள்ளிட்டவை வழங்கக்கூடியவர் யாருன்னா சுக்கிர பகவான் தான். இவர் சாதாரண கிரகம் என்று சொல்லப்படல. இவர் தான் இந்த டிசம்பர் மாதம் வந்து முடியறதுக்குள்ள மகர ராசிலும் கும்ப ராசிலும் பயிற்சி ஆகிறாரு. இவருடைய இந்த பயிற்சியினால் இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள நிறைய மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும். அதில் மிதுன ராசிக்கு என்ன ஏற்படுங்கிறத தான் சொல்ல போகிறேன். இந்த சுக்கிர பயிற்சி காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி வரை உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல விதத்தில் அற்புத பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிடர்களே சொல்லியிருக்காங்க. அதை அவங்க தான் வந்து சொன்னதை உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது ஜோதிடர்கள் சொன்னதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க என்ன பலன் பெறுவீங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நவக்கிரகங்கள்லேயே செல்வம், வசதி வாய்ப்பு, ஆடம்பரம், திருமண சுகம் உள்ளிட்டவெல்லாம் அள்ளித்தரக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் டிசம்பர் மாதத்தில் ரெண்டாம் தேதி மகர ராசிலையும் இருபத்தி எட்டாம் தேதி கும்ப ராசிலையும் பயிற்சி ஆகிறாரு. இதனால் டிசம்பர் மாதம் முப்பத்தொன்று முழுவதும் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல வாய்ப்புகளும் மங்கள நிகழ்வுகளும் தொழில் வியாபாரத்தில் என்ன மாதிரியான முன்னேற்றத்தை சுக்கிரன் காண கொடுக்குறாருங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதிர்ஷ்டம் நீங்கள் பெறுவீங்களா பெறமாட்டீங்களா அப்படிங்கிறத எல்லாமே வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது சுக்கிரனால் அதிர்ஷ்டம் பெறுவீங்களா பெறமாட்டீங்களா அப்படிங்கிறதையெல்லாம் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சுக்கிரனத்தை பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். நவக்கிரகங்களில் இந்த சுக்கிர பயிற்சி பற்றி இப்போ நான் சொல்கிறேன்னா சுக்கிரனை பற்றி சில விஷயங்கள் நீங்கள் அறிந்து கொள்ளணும். அது என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நவக்கிரகங்கள் ஒன்பது இருக்குது. அதில் மிகவும் பிரகாசமானவராகவும் நட்சத்திர அந்தஸ்து பெற்ற கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன் மட்டும்தான்.
சுக்கிர பகவான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சுகபோகங்களை கொடுப்பாரு. அதனால் இவருக்கு உகந்த சில விஷயங்களை அறிந்து கொள்வது ரொம்ப முக்கியம். இவருக்கு உகந்ததை அறிந்து கொள்வது நமக்கு பரிகாரத்துக்கு உதவியாக இருக்கும். அதனால் சுக்கிர பகவானுக்கு உகந்ததை வந்து சொல்கிறேன், அதை வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. சுக்கிரனுக்கு உகந்த நிறம் வெண்மை, சுக்கிரனுக்கு உகந்த குணம் சாத்வீகம், சுக்கிரனுக்கு உகந்த மலர் வெண்தாமரை, சுக்கிரனுக்கு உகந்த ரத்தனம் வைரம், சுக்கிரனுக்கு உகந்த சாமித்து அத்தி, சுக்கிரனுக்கு உகந்த தேவதை இந்திராணி, சுக்கிரனுக்கு உகந்த பிரத்யோதி தேவதை இந்திரன், சுக்கிரனுக்கு உகந்த திசை கிழக்கு, சுக்கிரனுக்கு உகந்த ஆசான வடிவம் ஐங்கோணம், சுக்கிரனுக்கு உகந்த வாகனம் கருடன், தானியம் வந்து வெள்ளை மொச்சை, சுக்கிரனுக்கு உகந்த உலோகம் வெள்ளி, சுக்கிரனுக்கு உகந்த பிணி வந்து சீதளம், சுக்கிரனுக்கு உகந்த சுவை வந்து இனிப்பு, சுக்கிரனுக்கு உகந்த ராகம் வந்து பரம்பு, சுக்கிரனுக்கு உகந்த நட்பு வந்து புதன் சனி ராகு கேது, சுக்கிரனுக்கு உகந்த பகை வந்து சூரியன் சந்திரன், சுக்கிரனுக்கு உகந்த சமம் வந்து செவ்வாய் குரு, சுக்கிரனுக்கு உகந்த ஆட்சி வந்து ரிஷபம் துலாம், சுக்கிரனுக்கு உகந்த மூல திரிகோணம் வந்து துலாம், சுக்கிரனுக்கு உகந்த உச்ச வீடு வந்து மீனம், சுக்கிரனுக்கு உகந்த நீச்ச வீடு வந்து கன்னி, சுக்கிரனுக்கு உகந்த நட்சத்திரம் வந்து பரணி பூரம் பூரடம், சுக்கிரனுக்கு உகந்த தசகாலம் வந்து இருபது வருடம், சுக்கிரனுக்கு உகந்த பார்வை வந்து ஏழாம் இடம், சுக்கிரனுக்கு உகந்த பாலினம் வந்து பெண்ணு, சுக்கிரனுக்கு உகந்த கோச்சார காலம் வந்து ஒரு மாதம், சுக்கிரனுக்கு உயரம் வந்து நடுத்தரம், சுக்கிரனுக்கு உகந்த வந்து உபகிரகம் இந்திரான தனுசு, சுக்கிரனுக்கூட ஸ்தலம் வந்து ஸ்ரீரங்கம் காஞ்சனூர். இதுதான் சுக்கிரனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். ஆக்சுவலி இதை தெரிஞ்சுக்க வேண்டியது எதுக்குன்னா பரிகாரத்துக்காக தான் சொல்கிறேன். சுக்கிரனை பயிற்சியில் உங்களுக்கு ஏதாவது வந்து அசம்பாவிதம் நடக்குதுன்னா கண்டிப்பாக பரிகாரம் செய்ய சொல்லுவேன். அந்த பரிகாரத்துக்கு சுக்கிரனுக்கு உகந்த விதம் தான் செய்யணும். அதனால தான் சுக்கிரனுக்கு உகந்தவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால சுக்கிரனுக்கு உகந்ததை பற்றி ஷேர் பண்ணேன். இப்போ தான் இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை சொல்ல போகிறேன். உங்களுக்கான பலன்களை மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசி மிருகசீரிட மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். மிதுன ராசி இதில் பிறந்தவங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்களோ அதை நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால் இந்த முப்பத்தொன்று வரையும் குழப்பங்கள் பல நீங்கி மனதில் தெளிவு உண்டாகும். மனதில் ஒரு விதமான அமைதி உண்டாகும். இந்த மாதிரியான டைமில் முயற்சிகள் புது முயற்சிகள் செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே எதிர்பார்த்த பலன் தடையே இல்லாமல் கிடைக்கும். அப்புறம் வழக்குகள் ஏதாவது தொடுத்துருந்தீங்கன்னா அதில் சாதகமான போக்கு காணப்படும். ஸோ வழக்குகள் வந்து நீங்கள் எது வேணாலும் இப்போ வந்து முடிக்க முயற்சி பண்ணலாம்.
வியாபாரத்தில் கூட நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்து வெற்றி பெறும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள், புதிய யுக்திகள் எது வேணாலும் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணலாம். அனைத்துமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இந்த இடமாற்றம் உண்டாகும் போது அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சியில் அக்செப்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் நிறைய கிடைக்கும். உழைப்பு உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அதற்குண்டான பலன் இரட்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சியில் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் வந்து நீங்கள் கொடுக்கும்போது அந்த வேகத்துக்கேற்ப பணவரவு உங்களுக்கு தாமதப்படலாம். ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலைய வேண்டியது இருக்கும். அலைச்சல் வந்து வெற்றியும் தரும். அதனால் அலைங்க. பங்குதாரர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் வந்து அகலும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். அரசாங்க வகையில் ஏதாவது உதவிகள் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நிச்சயமாக அனுகூலம் கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி சில இது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அலைஞ்சாதான் எல்லாமே கிடைக்குங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களோடு வீண் பேச்சால் மன வருத்தம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய நீங்கள் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு உங்களுக்கு நிறைய வீண் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான குடும்ப ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் அவாய்ட் பண்ணுவதற்கு நீங்கள் வீண் பிரச்சனைகள் எதுலையும் தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு ஒதுங்கி செல்வது இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் முப்பத்தொன்று வரையும் உங்களுக்கு நன்மை தரும். அப்புறம் உறவினர் நண்பர்களிடம் பழகும்போது கவனமாக இருக்கணும், இல்லைன்னா பிரச்சனை ஏற்படும். பெண்களுக்கு குழப்பங்கள் வந்து நிறைய இருக்கிறது எல்லாமே நீங்கி மனதில் தெளிவு உண்டாகும். இப்போ பெண்கள் முக்கியமான முடிவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது இன்னொரு டைம் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்கிறது நல்லது. இது பெண்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. ஆக மொத்தம் இந்த சுக்கிர பயிற்சினால் இந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. இதில் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் வந்து கிடைக்கும். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா எதிர்பாராத செலவு உண்டாகும். இது சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதம் ஏற்பட செய்யும். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கலைத்துறையில் இருக்கிறவங்க நிதானமாக செயல்படுங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். அதனால் எதை செய்கிறதாக இருந்தாலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு ஆபத்துக்கள் வராமல் தப்பிக்க முடியும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள்லாம் வரலாம், அதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. சிலர் வெளியூர் பயணம் செல்வதும் இருக்கும், அதையும் கரெக்டாக பண்ணுங்க. ஆனால் அப்படி பண்ணும்போது எதிர்பாலினத்தினருடன் பழகும்போது கவனமாக இருக்கணும். மனதில் தெம்பு இருக்கணும். மகிழ்ச்சி அப்போ தான் அதிகரிக்கும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் மாணவர்களுக்கு முயற்சிகளை எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஆனால் கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிக்கிறது நல்லது. நம்மளோட முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கலேன்னு சொல்லி விட்டுறக்கூடாது. தொடர்ந்து முயற்சி செய்யணும். அப்போ தான் பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுக்கிர பயிற்சியில் இதுதாங்க உங்களுக்கு பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பலன்களுக்கேற்ப மிதுன ராசிக்காரங்க நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வெள்ளிக்கிழமையில சுக்கிரனுக்கு உகந்த அந்த பூவை கொண்டு மாலையை ரெடி பண்ணி தீபம், சுக்கிரனுக்கு உகந்த தீபத்தை ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கணும். இதை செய்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றமானது கிடைக்கும். இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா புதன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறு, ஏழு. ஸோ முழுமையான பலன்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் முப்பத்தொன்னையும் மிதுன ராசிக்காரங்க என்ன பெறுவீங்களோ அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த முழுமையான பலன்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப பலன் அடைஞ்சுக்கோங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த சுக்கிர பயிற்சி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.